200 வருஷமாச்சு இந்த coffee tea எல்லாம் வந்து. அதுக்கு முன்னாடி என்ன குடிச்சோம்? காலை பானங்களாக நம்ம பல நல்ல பானங்களை நாம குடிச்சிருக்கோம். கரிசலாங்கண்ணி தேநீர் குடிச்சிருக்கோம், முசு முசுக்கை tea குடிச்சிருக்கோம், நீராகாரம் குடித்திருக்கிறோம், பதநீர் குடித்திருக்கிறோம், இளநீர் குடித்திருக்கிறோம், கேழ்வரகு கூழ் குடித்திருக்கிறோம். இன்னைக்கு அதெல்லாம் போய் காலையிலனா coffee, இல்லைன்னா மாலை என்றால் தேநீர், இதை தவிர வேற எதுவும் இல்லை. எப்படி இது ஆக்கிரமிச்சது? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வணிகம். தேயிலைங்கிறது நம்ம ஊர்ல இன்னைக்கு எப்படி நிலவேம்பு கஷாயமோ கபசுர கஷாயமோ அது மாதிரி ஒரு கஷாயம் தான் தேயிலை கஷாயம். சீனர்கள் அவர்களுடைய உடல் வலிக்கு, உழைக்கும் போது ஏற்படுற வலிக்கு குடிக்கக்கூடிய கஷாயமா குடிச்சாங்க. அங்கு ஆட்சி செய்த பிரிட்டிஷார்கள் குடிக்கும் போது இது எல்லாருக்கும் தம்முன்னு இருக்க, உடம்புக்கு ரொம்ப தெம்பா தெரியுத அப்படின்னு சொல்லி அந்த கஷாயத்துக்குரிய இலையை நம்ம ஊர்ல நம்ம எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் பயிரிடலாமே அப்படின்னு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மிக அருமையான நமக்கு மழை வரம் கொடுத்த சோழ மண்டல காடுகள் எல்லாம் சிதைச்சு கிரீன் கார்பெட் ஆக்கிட்டாங்க. நீலகிரியில, சதுரகிரி மலைகள்ல, இல்லை என்றால் பாபநாசத்துல, மணிமுத்தாறுல இருக்கக்கூடிய உயரமான இடங்கள்ல எல்லாம் இருந்த மிக உயரமான அடர்வான தாமிரபரணிக்கும் காவிரிக்கும் ஒரு ஊற்றுக்கண்ணாக இருந்த மரங்களை எல்லாம் அழிச்சு மேல வந்து பூரா கிரீன் கார்பெட்டா பச்சை சேரும் தேயிலை தோட்டங்கள், காப்பி தோட்டங்கள் இதெல்லாம் உருவாச்சு. இவை அது ஒரு சூழலியல் கேடு, அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தேநீர் coffee தான் ஒரு காலை உணவாச்சு. நாம ஏன் அதை மட்டும் எடுக்கணும்? நாம அது இல்லாம எத்தனை பானங்கள் நம் பக்கத்துல கிடைக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி சார், சாதாரணமா கரிசலாங்கண்ணி நீ கேட்டா நிறைய பேர் தலைக்கு தேய்க்கலாங்க, அது முடி நல்லா கருகருன்னு வளரும், அது தெரியும். கொஞ்சம் பேர் கேட்டா அது கொஞ்சம் ஏதோ ஈரலுக்கு நல்லது. ஆனால் கரிசாலை காலையில அந்த பானமா குடிச்சா அது ஒரு மிகப்பெரிய மூலிகை கற்பம். உடலை மிகச்சிறப்பாக வைத்திருப்பதற்கான ஒரு மூலிகை கரிசலாங்கண்ணி. நவீன அறிவியல், நவீன விவசாயம் அதை களை செடி என்கிறது, வீடு அப்படிங்கிறான். நாம அதை வந்து கல்பம் என்று கொண்டாடி இருக்கிறோம். தேகராஜன், கரிசலாங்கண்ணியோட இன்னொரு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர்நேர் கூட்டி பாகமுற காட்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும்னு பாடியிருக்காங்க சித்த மருத்துவத்துல. போகர் வந்து கரிசாலை கற்பம். அந்த கரிசலாங்கண்ணி சார, கரிசலாங்கண்ணியுடைய பொடிய தேநீரா நம்ம சாப்பிட்டோம்னா காகம் உணும் சளினா நுரையீரல இருந்து வரக்கூடிய மியூக்கோ புருலண்ட் கூட்டம். அந்த மியூக்கோ புருலண்ட் கூட்டம் எங்க வரும்? நிமோனிட்டிஸ்ல இருக்கும். மத்த பழைய வைரல் நிமோனியா, கன்சாலிடேட்டட் நிமோனியால துப்புற அந்த சளிய போக்கக்கூடிய தன்மைக்கு கரிசாலைக்கு உண்டுன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு பாடல்ல சொல்றாரு, குருதிதனில் வரும் கிருமி போகும் தானேன்னு எழுதியிருக்கான். பாக்டீரியா தெரியாத காலத்துல, வைரஸ் தெரியாத காலத்துல, நுண்ணோக்கிகள் இல்லாத காலத்துல, மைக்ரோபயாலஜிக்கல் நாலேஜ் இல்லாத காலத்துல ரத்தத்துல வரக்கூடிய பல நோய்களை போக்குறதுக்கு கரிசலாங்கண்ணி உதவும்னு அந்த காலத்துல எழுதி வச்சிருக்காங்க. அப்படியான தேநீர் நாம் குடிச்சிட்டு இருந்தோம். இப்ப ஏன் நம்ம செய்யக்கூடாது?
சார் அப்படின்னா கரிசலாங்கண்ணியை ஆர்டர் போட்டா அமேசான்ல இருந்து வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்களா சார்? பிளிப்கார்ட்ல ஆர்டர் போடலாமா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. நாம பக்கத்து விவசாயிட்ட தான் போய் கேட்டு தேடி வாங்கணும். நமக்கான ஆரோக்கியம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நம் கரிசனம் முதலில் அவசியம் நண்பர்களே. ஒரு சிறு மெனக்கடல் நமக்கு வேணும். நான் அடிக்கடி என் உரையில் நான் சொல்வது, எவன் ஒருவன் அடுப்பங்கரையில், நம் வீட்டு அடுப்பங்கரையில் கூடுதலாக 20 நிமிடம் செலவழிக்கிறாரோ அவருடைய ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 ஆண்டுகள் கிடைக்கும். அப்ப நம்ம 20 நிமிஷம் கூடுதலா நம்ம ஓடதான் செய்யணும். 7:30 மணிக்கு ஓட வேண்டியிருக்கு, கணவனும் மனைவியும் ஓடி உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அந்த நேரத்துல இருவரும் சேர்ந்து இன்றைக்கான உணவை சிறப்பாக சமைப்பதற்கு ஒரு 20 நிமிஷம் கூட கொடுக்கணும். அதுவே ஒரு கார்ன்ஃபிளேக்ஸ் வாங்கி பால்ல ஊத்தி சாப்பிடலாம். வண்டியில போகும்போதே பிரெட்டை வச்சு நடுவுல சாண்ட்விச் வச்சு முட்டையை வச்சு சாப்பிட்டுட்டே போலாம்னு நினைச்சா அதுக்கு பேர் கரிசனம் கிடையாது, அது சோம்பலின் வடிவம். அப்படி ஒரு சோம்பேறித்தனமாக மாற்றி அதில் வணிகம் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகுது. நண்பர்களே, நமக்கு அது வேண்டாம். நம் காலை உணவு, நம் காலை பானம், நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி tea யா இருக்கட்டும், முசுமுசுக்கை தேநீரா இருக்கட்டும், ஆவாரை சக்கரை வியாதி இருக்கா, இல்ல சக்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தாய் தந்தையருக்கு சக்கரை இருக்கா, நம்ம உடல் சூடா இருக்கா, ரத்த கொதிப்பு இருக்கா, ஆவாரை சாப்பிடணும். ஆவாரை புத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு எழுதிய நிலம் இது. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோனும் மிருதிர ருக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. ஆவாரை மட்டும் குடிச்சா சக்கரை வியாதியும் கட்டுப்படும், சர்க்கரையினால வரக்கூடிய சிறுநீரக நோய்களும் கட்டுப்படும் என்று எழுதியிருக்காங்க சித்த மருத்துவத்துல. அதை நாம பல நாட்கள் குடித்த பானம் தான், இன்னைக்கு மறந்துட்டோம். சோ காலை உணவுல காலை பானமா இது மாதிரியான மூலிகை தேநீர்கள், நெல்லிக்காட்டி, முஸ்முஸ் கட்டி ஒரு 100-100 கிராம் கண்ணாடி பாட்டில போட்டு வச்சுக்கிட்டு கஷாயம் போடுற மாதிரி காலையில ஒரு tea, இந்த கபசுர கஷாயம், நிலவேம்பு கஷாயம் மருத்துவ காலத்துல சொல்ற மாதிரி மற்ற நேரங்கள்ல இது மாதிரி தேநீர்களை அருந்துவோம்.